கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட நிலையில் அவரது ஆண் நண்பரின் கார் மீட்கப்பட்டு பீளமேடு காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. தனியார் கல்லூரியில் முதுகலை முதலாம் ஆண்டு படித்து வரும் கல்லூரி மாணவி நேற்று இரவு விமான நிலையம் பின்புறம் உள்ள காலி இடத்தில் பேசிக் கொண்டிருந்த பொழுது மூன்று பேர் கொண்ட கும்பலால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானார். அந்த கும்பல் இருவரையும் தாக்கியதில் ஆண் நண்பர் படுகாயங்களுடன் பல அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்த கல்லூரி மாணவியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் ஆண் நண்பரின் காரையும் தாக்கியுள்ளனர். தற்பொழுது அந்த காரை மீட்டு பீளமேடு காவல் நிலையத்தில் வைத்துள்ளனர். கார் வெள்ளை நிற ஸ்விஃப்ட் கார் டிஎன் மூன்று ஏழு இஒய் நான்கு இரண்டு நான்கு ஒன்பது. காருக்குள் கண்ணாடி சில்களும் பெண்கள் பயன்படுத்தும் மணிபர்ஸ் ஆகியவை உள்ளது.
நான் இருங்க இருங்க. சொல்றா.
வாணா, நாங்க எடுக்கிறோம், நீங்க இடையில வந்துட்டு.
வாங்க, டக்குன்னு எடுத்துட்டு அடுத்த சொல்லுங்க. நான் சொல்றேன் டக்கு.